கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த காலை வேளையிலே நம்மோடு இடைபடுகிற ஒரு வார்த்தை மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கானானிய ஸ்திரீ என்கிற ஒரு ஸ்திரீக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற வார்த்தை, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஒரு கானானிய ஸ்திரீயை பார்த்து என் ஆண்டவராக இயேசு ஒரு வார்த்தை பேசுகிறார். ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. இந்த சம்பவத்திலே கானானிய ஸ்திரீயுடைய மகள் மிகவும் கொடிய வியாதியினால், பலவீனத்தினால், மரணத்திற்கு ஏதுவான ஒரு துக்கத்தோடு ஆண்டவராக இயேசுவினிடத்திலே வருகிறாள். வரக்கூடிய சூழ்நிலை என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது, வியாதி முற்றி போய்விட்டது, மகளுக்கு விடுதலை இல்லை, சரீரம் மிகவும் பலனடைந்து போகிறது. விடுதலை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது இயேசுவினிடத்திலே வந்து அந்த வார்த்தை சொல்லுகிறது. இருபத்தி இரண்டாவது வார்த்தை, என் மகள் மிகவும் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி இயேசுவை கூப்பிடுகிறாள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர், கிருபை நிறைந்தவர், வியாதிகளின் மேல் அதிகாரம் உள்ளவர், சத்ருவின் மேல் அதிகாரம் உள்ளவர், பிசாசின் கிரியைகளை அகப்பட்டிருக்கிற யாவரையும் குணமாக்குகிற என் ஆண்டவர். இந்த கானானிய ஸ்திரீக்குள்ளாக ஒரு எண்ணம் வருகிறது. இயேசுவை நோக்கி அவள் கூப்பிடுகிறாள். என் மகளுக்கு இருக்கிற அந்த பிசாசின் கிரியை அகல வேண்டும் என்று சொல்லி இயேசுவை நோக்கி அவள் கூப்பிடுகிறாள். நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவை நோக்கி நாம் கூப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்குள்ளாக வரும் பொழுது ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தை கொடுக்கிறார். அந்த கானானிய ஸ்திரீ அந்த இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது சீசர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், சீசர்கள் வந்து இவள் தம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லி அவரை வேண்டிக் கொண்டார்கள். சீசர்களுக்குள்ளாக ஒரு எண்ணம் வருகிறது, ஆண்டவரே இந்த ஸ்திரீயானவள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லி சீசர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசுக்குள்ளாக ஒரு எண்ணம் வருகிறது. இந்த வார்த்தை மீண்டும் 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 அவர் காதுகளிலே தொனிக்கிற வார்த்தையாய் இருக்கிறது. அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்கிறார். இங்கேதான் கானானிய ஸ்திரீயின் விசுவாசம் வெளிப்படுகிறது. அந்த வார்த்தை புறப்பட்டு வருகிறது. மெய்தான் ஆண்டவரே, எஜமான்களின் மேஜைகளிலிருந்து விழுகிற அந்த துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்கிற ஒரு விசுவாச வார்த்தையை அங்கே இந்த ஸ்திரீ வெளிப்படுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த வார்த்தை, ஜீவ அப்பமாகிய வார்த்தை, குணமாக்கக்கூடிய வார்த்தை, மகிமையின் வார்த்தை, அபிஷேகத்தின் வார்த்தை, என் பிள்ளைகளுக்கு நான் வைத்திருக்கிற இந்த அப்பம் என்று சொல்லி அந்த வார்த்தை இயேசு சொல்லும் பொழுது அந்த சகோதரிக்குள்ளாக ஒரு எண்ணம் வருகிறது. மெய்தான், இந்த அப்பமாகிய வார்த்தை உங்க பிள்ளைகளுக்கு உண்டு, ஆனாலும் இந்த வார்த்தை சிதறி போகும் பொழுது, இந்த வார்த்தை கீழே விழும் பொழுது அதை நான் எடுத்துக்கொள்வேனாகில் என் மகளுக்கு ஒரு பரிபூரண சுகம் உண்டாகும் என்று சொல்லி, மெய்தான் ஆண்டவரே, நீர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்படுகிற இந்த அப்பம் அந்த துணிக்கைகள் கீழே விழும் பொழுது நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு விசுவாச வார்த்தையை அந்த சகோதரி வெளிப்படுத்துகிறாள். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் தடையாகவும் நேரடியாகவும் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடைபெறாமலும் இருந்தாலும் தேவன் மேல் வைக்கிற அந்த பெரிதான ஒரு விசுவாசம் கானானிய ஸ்திரீயுடைய மகளுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்ததோ, அதுபோல ஆண்டவரை நோக்கி பார்த்து அவருடைய வார்த்தையை கேட்டு ஜீவ அப்பமாகிய அவருடைய வார்த்தைக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி இருக்கும் பொழுது அந்த வார்த்தை எப்படி ஒரு அற்புதத்தை செய்ததோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த காலவேளையிலே நமக்கு பெரிய ஒரு காரியங்களை செய்ய என் தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.